டக்குன்னு ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது எப்படி செஞ்சிடலாம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவ தேவையில்லை. இப்போ கடுகு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு இப்போ அதில் ஜீரகம் சேர்த்துருங்க. ஜீரகம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு இந்த கரண்டியால் அப்படியே கிளறி விட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இந்த இது பண்ணுங்கள். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாம்பார், ரசம் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து தோலெல்லாம் சீவாமல் தான் நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா அதை சேர்த்துட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அப்படியே.